பெற்றோர்கள் இது குடும்ப வாழ்க்கை கணவன் மனைவி என்று வைக்கலாம் அடுத்தது யாரு பெற்றோர்கள் பெற்றோர்கள் இடத்துக்கு போனாலும் அவர்களை வேலைக்காரர்களாகவும் அத நாய் பே என்று சொல்லி ஏசக்கூடியவர்களாகவும் அதாவது இன்னும் சொல்ல சிலர் பெற்றோர்களுக்கு சொத்து கேட்டு உரிமை கேட்டு அடிக்கின்றவர்களாகவும் கொலை செய்கின்றவர்களாகவும் அந்நிய சமுதாயத்திலும் இருக்கக்கூடாது ஆனால் ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய அன்பை அன்பைக்கூடிய ஒரு மார்க்கத்திலே இது ஏற்படுகிறது என்று சொன்னால் எவ்வளவு கவலையான விஷயம் நினைத்து பாருங்கள் அன்பு என்றது இது முத்த முன்னாள் எங்களிடையே முத்தி போய் அன்பு என்கின்ற தன்மை இல்லாமல் போய் உள்ளம் கடுமையாக முன்னால் நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நாங்கள் யோசித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நெகிழ்வான உள்ளம் என்பது மிக முக்கியமான அம்சம் அது இல்லாமல் போய்விட்டது என்று வையுங்கள் சகோதரர்களே நாங்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டோம் எந்த பண்பு கவலைப்பட எந்த ஒரு உணர்வும் ஏற்படாது கடைசி நிமிஷப்படி இருக்கும் என்றால் எந்த ஒரு உணர்வும் ஏற்படாது அன்புள்ள சகோதரர்களை அந்த பயிற்சி அதுக்கான பயிற்சி எடுக்க வேண்டும் பழக வேண்டும் வீதியில் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால் சில சின்ன குழந்தைகள் ஒரு ஏழு வயசு குழந்தைகள் வந்து ஆடைகள் அலங்கோலமாக ஒரு அதாவது பிச்சை எடுத்துட்டு வரும் எப்படி மனிதர்கள் உள்ள மாறி என்று சொன்னால் ஒரு ரெண்டு ரூபா போட மாட்டாங்க அதுக்கு நிறைய யோசிக்கணும் நீ இது மாதிரி உண்டை வீட்டில் உள்ள ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ ஒரு ஆம்பளை பிள்ளைக்கோ ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் மண்டும் அதில் குவாலிட்டியான ட்ரெஸ்ஸை வாங்குறதுக்கு ஒன்றரை மனத்தியாலத்தை உண்ட பிஸ்னஸுக்குரிய ஒன்றரை மனத்தியாலத்தை செலவழிக்கிறதும் அது மாத்திரமல்ல அந்த ட்ரெஸ் கட்டையாக இருந்ததுக்காக வேண்டி திருப்பி போய் ஒரு வாகனம் எடுத்து போய் அதை மாற்றிட்டு வாரதும் அதில் வாங்குகிற ஸ்லீப்பர் சைஸாக இருக்கணும் என்பதற்காக வேண்டியும் அது அழகாக இருக்கணும் என்பதற்காக வேண்டியும் பாடுபடுறது என்ன ஒரு அழகாக நீ செய்கிறாய் ஒரு சின்ன புள்ள ஒரு ரெண்டு கேட்ட உடனே எப்படி உணர்வு மாறுது தெரியுமா என்ன சொல்றேன் தெரியுமா பழக்கப்படாது சின்ன பிள்ளைகளுக்கு பிச்சை கேட்டு சின்ன பிள்ளைகளுக்கு பிச்சை கேட்டு பழக்கப்படாதான் உங்களை யார் பழக்க சொன்னது கொடுத்துட்டு போங்க முடிஞ்சு வழங்கிட்டா ரெண்டு ரூபா கொடுக்கறதுக்கு மனிதனுடைய உள்ளம் சொல்லுகின்ற ஒரு காரணம் அவன் மனிதன் அந்த நேரத்துல என்ன செய்யணும் தெரியுமா கண்ணீர் வடிக்க வேண்டும் உள்ளம் கவலைப்படணும் அல்லா ஒண்ணு இந்த வாகனத்துல வச்சுக்கிறான் இந்த பிள்ளையோட குடும்பம் இவருடைய வாழ்க்கை இதனுடைய எதிர்காலம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்வு உலக வாழ்வை வாழ்க்கையில பார்த்தா எல்லாத்தையும் வீதியில வச்சுக்கிறான் அவர்களுடைய சந்தோஷம் சாப்பாட்டில் மட்டும்தான் அவங்களுடைய உச்சகட்ட சந்தோஷம் எது காலைக்கு சாப்பாடு அடிச்சிட்டு பகலுக்கு சாப்பாடு கிடைச்சா சந்தோஷம் பகலைக்கு கிடைத்து விட்டு இரவில் கிடைத்தால் சந்தோஷம் என்கின்ற உணர்வை கொஞ்சம் மீட்டி பார்க்கிறோம் இல்லை அந்த இடத்துல கொஞ்சம் இருந்து ஒரு மீட்டல் ஒரு மீட்டல் செய்யணும் சகோதரர்களே அப்படி செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் இல்லை பிச்சை கொடுக்கறாங்க கூட ரெண்டோ கொடுத்து அப்படி போயிடறாங்க அவ்வளவுதான் கொடுத்தாச்சு அப்படி போயிட்டாச்சு என்ன நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம் ஆனால் இந்த இடம் நம்ம சிந்திக்க வேண்டிய இடம்